ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளிச் செய்த பாதுகா சஹஸ்ரம் 382வது ஸ்லோகம் இது. நாத பத்ததி, இந்த நாதத்தை ஒலியை பற்றி பேசுகிற சாப்டர் இது. இந்த ஸ்லோகம் எப்படி இருக்குது? முரபின் மணிபாதுகே பவத்யாக ஸ்துதிம் ஆகர்ணயதாம் மயா நிபத்தாம் அவதீரயசி இவ மஞ்சுநாதைஹ அச்சமத்கார வசாம்சி துர்ஜனானாம். முரபின் மணிபாதுகே பவத்யாஹ ஸ்துதிம் ஆகர்ணயதாம் மயா நிபத்தாம் அவதீரியசி இவ மஞ்சுநாதைஹ அச்சமத்கார வச்சாம்சி துர்ஜனானாம். தன்னோட ஸ்துதியை பற்றி சொல்கிறார். முரபின் மணி பாதுகே, முராரியின் பாதுகே. முன்ன ஒரு தடவை இதே மாதிரி வந்திருக்கு. முரபின், முரனுடைய எதிரி, முரனை அழித்தவர். அதனால் முராரியின் பாதுகையே, மணிபாதுகையே, மயா நிபத்தாம் அடியேனால் செய்யப்பட்ட ஸ்துதிம் ஆகர்ணயதாம் இந்த துதியை செவிமடுப்பதற்காக, இந்த சொல்கிற ஸ்லோகம் என்ன காதில் விழணுங்கிறதுக்காக, துர்ஜனானாம் தீய நோக்குடையவர்களின் அச்சமத்கார வச்சாம்சி இந்த துதியை இகழ்ந்து சொல்லும் வார்த்தைகளை பவத்யாக தேவரீருடைய மஞ்சுநாதைகி செவிக்கினிய நாதத்தினால் அவதீரியசி ஒடுக்க பார்க்கிறீர், உள்ள ஒடுக்கிறீர், அந்த சத்தத்தை டம்ப் பண்ணுறீர், அந்த சத்தத்தை மாஸ்க் பண்ணுறீர்னு சொல்லுவாங்க. மாஸ்க் பண்ணால் அந்த சத்தம் கேட்காம, அந்த இகழ்ந்து செல்லும் வார்த்தைகள் கேட்காமல் இருப்பதற்காக என்ன செய்கிறோமோ அதை நான் ஒடுக்க பார்க்கிறீர் இவ என்பது போல் எனக்கு தோன்றுகிறது அப்படின்னு சொல்கிறேன். அர்த்தமானது உங்களுக்கு? அதாவது முராரியின் பாதுகையே அடியேனால் செய்யப்பட்ட இந்த துதியை செவிமடுப்பதற்காக தீய நோக்குடையவர்களின் இத்துதியை இகழ்ந்து சொல்லும் வார்த்தைகளை தேவரீருடைய செவிக்கினியநாதத்தினால் ஒடுக்க பார்க்கிறீர் இவனை என்பது போல் எனக்கு தோன்றுகிறது. இதுதான் இந்த ஸ்லோகத்தோட பொதுவான அர்த்தம். ஸ்லோகத்தை ஒரு தடவை படிக்கலாமா? முரபின்மணி பாதுகே பவத்யாக ஸ்துதிம் ஆகர்ணயதாம் மயா நிபத்தாம் அவதீரியசி இவ மஞ்சுநாதைஹி அச்சமத்கார வசாம்சி துர்ஜனானாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.